நீட் நெட் தேர்வுகளில் நடைபெற்ற முறைகேடுகள் குறித்து கேரள சட்டப்பேரவையில் சிறப்பு விவாதம் நடைபெற்றுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், கூடுதல் விவரம்.
அதாவது நீட் கேள்வித்தாள் கசிவு தொடர்ந்து தொடர்பாக கேரள சட்டமன்றம் இன்று சிறப்பு விவாதம் ஒன்றை நடத்தி இருக்கிறது. எம்எல்ஏ ஒருவர் கொண்டு வந்த சிறப்பு விவாதத்தை ஏற்று இரண்டு மணி நேரம் அதன் மீது அனைத்து கட்சிகளும் விவாதம் நடத்தி இருக்கிறார்கள். முக்கியமாக நீட் தேர்வு மோசடி என்பது மன்னிக்க முடியாத குற்றம் என்று அந்த தீர்மானத்தின் மீது பேசிய பல்வேறு கட்சியினர் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக நீட் தேர்வு என்பது பல லட்சம் மாணவர்களுடைய கனவு. இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு மேல் மாணவர்கள் கடுமையாக பயிற்சி பெற்று படித்து இந்த தேர்வை எழுதியிருக்கிறார்கள். இது இருபத்தி நான்கு மாணவர்கள் மட்டுமல்ல, இருபத்தி நான்கு லட்சம் குடும்பங்களுடைய கனவாக இருந்தது. அந்த கனவுதான் தற்போது சிதைந்திருக்கிறது. இந்த மோசடி காரணமாக பல மாணவர்கள் வந்து பலன் பெற்றிருக்கிறார்கள். இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்தப்படவில்லை. ஒன்றிய அரசு ஏனோ தானோ என்று இதனை எடுத்திருக்கிறது. தற்போது நாடு முழுவதும் போராட்டங்கள் வெடித்த பிறகுதான் ஒரு விசாரணைக்கே உத்தரவிடப்பட்டிருப்பதாக இந்த தீர்மானத்தின் மீது பேசிய பல்வேறு கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். நீட் தேர்வு மட்டுமல்ல, நெட் தேர்வினுடைய கேள்வித்தாளும் க கசிந்திருக்கிறது. இந்த தேர்வுகளை தேசிய தேர்வு முகமை மிகவும் மெத்தனமாக கையாண்டிருப்பதாக அந்த தீர்மானத்தில் பேசிய எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். நீட் தேர்வு என்பது ஒன்றிய அரசினுடைய மிகப்பெரிய தோல்வி என்றும் இந்த தீர்மானத்தில் பேசிய எம்எல்ஏக்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் குறித்து சுமார் இரண்டு மணி நேரம் இன்று விவாதம் நடத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
நீட் நெட் தேர்வுகளில் நடைபெற்ற முறைகேடுகள் குறித்து கேரள சட்டப்பேரவையில் சிறப்பு விவாதம் நடைபெற்றிருக்கிறது. கேள்வித்தாள் கசிவு குறித்து கேரள சட்டமன்றத்தில் இரண்டு மணி நேரம் சிறப்பு விவாதம் நடைபெற்றிருக்கிறது. அதன் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் வழங்க கேட்டோம்.